பரவாயில்ல, சத்யா சொன்ன மாதிரி நல்ல மார்க் எடுத்து காமிச்சாலே. இன்னைக்கு இந்த பிள்ளை என்ன கேட்டாலும் வாங்கி தரணும். தனம், அட வாக்கா, என்ன சொல்லாம வந்திருக்க? அட சத்யா நல்ல மார்க் எடுத்துக்க சொல்லி தம்பி சொன்னான், எனக்கு சந்தோஷம் தாங்கல போ. அதான் நாலு சாமானை வாங்கிட்டு அப்படியே ஓடி வந்துட்டேன் உன் வீட்டுக்கு. ஐயா அக்கா, உன் பிள்ளைல பார்க்க நீ எதுக்கு சாமான்லாம் வாங்கிட்டு வர? என்னதான் நம்ம பிள்ளையா இருந்தாலும் பார்க்க வரப்ப வெறுங்கையை வச்சுட்டா வர முடியும்? சரி அக்கா, நீங்க சோஃபால உட்காந்துக்கிட்டு நான் பிள்ளைல போய் கூட்டிட்டு வரேன். என்னது இது? சத்யா நல்ல மார்க் வாங்கினா சொன்னாங்க. சரி இன்னைக்கு தனாக்கா பிரியாணி செய்வாங்க, இங்கே சாப்பிட்டு போயிடலான்னு பார்த்தா இது இங்கே கம்முன்னு ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்குது. ஓய் தனாக்கா, யாரும்மா நீ? உனக்கு என்ன வேணும்? என்னது யார் நீயா? என்னக்கா கீழே கீழே விழுந்து மண்டையில அடிபட்டுருச்சா? என்ன பார்த்து யார் நீன்னு கேட்கீங்க? சரி பிள்ளை நல்ல மார்க் எடுத்திருக்கே ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தா நீங்க என்னையவே யார் நீங்க கேக்குறீங்க? ஏமாமா இருமா, நீ தனத்தை தேடி வந்தியா? என்ன இந்த தனத்துக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்குது. எக்கா நீங்க தான் தனம், என் பேரு தேவி, எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா? ஏமா நான் தனம் கிடையாதும்மா, அவ அக்கா லட்சுமி, நாங்க ரெண்டும் ரெட்டை பிறவிங்க. ஐயா அப்படியா? தனாக்கா என்கிட்ட சொல்லியிருக்காங்க அக்கா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க ரெண்டும் ரெட்டை பிறவி எனக்கு தெரியாது, தப்பா எடுத்துக்காதீங்க. பரவாயில்லம்மா இருக்கட்டும், நீ வா வந்து உட்காரு. ஏக்கா தனாக்கா அங்க அவ பிள்ளைல கூப்பிட போயின்னு போனாமா இந்த வந்துருவா. ஏக்கா பிள்ளை எந்த வருதுங்க. ஆமா நீ ஏன் கீழே உட்காந்துட்டு இருக்க? நான் சோஃபால தானே உட்கார சொன்னேன். அட இருக்கட்டும் தானா, கீழே உட்காந்து நல்லா கையை காலை நீட்டி உட்காரலாம், சோஃபால உட்காந்து அப்படி உட்கார முடியுமா? நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன் போ. மாதேவி நீ எப்ப வந்த? ஏன் தானாக்கா இப்பதான் உங்க கண்ணுக்கு நான் தெரியலனா? நான் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு. அடா தேவி, நான் எங்கள் அக்காட்ட பேசிட்டு இருந்தேன்னா நான் உன்னை கவனிக்கல பார்த்துக்க. ஆ இப்பெல்லாம் உங்க கண்ணுக்கு நாங்கள் தெரியுமா? ஏன் தானாக்கா ஒரு அக்கா இருக்குன்னு சொன்னீங்களே, நீங்கள் ரெண்டும் ரெட்டை பிறகு என்னைக்கா சொல்லியிருக்கீங்களா? ஏன் அதனால என்னப்ப, இப்பதான் நேர்லயே பார்த்துட்டியே நாங்கள் ரெண்டு ரெட்டை பிறவின்னு. அட அந்த குடும்பம் ஏன் கேட்காதானா? இந்த பிள்ளை வந்தோடனே நீ நினைச்சு என்கிட்ட பேசிச்சு, எனக்கு யாருன்னு அடையாளம் தெரியலையா, யாருமா நீன்னு ஒத்த வார்த்தை கேட்டேன். அப்ப திட்ட ஆரம்பிச்சவதான் நாம ரெண்டும் ரெட்டை பிறவின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வாயவே மூணுனா. ஐயா அப்படியா, இவ்வளோ விஷயம் நடந்துச்சு அதுக்குள்ளேயும்? சரி தானாக்கா, சத்தியம் நல்லா மார்க் எடுத்திருக்கால, அதுக்கு ட்ரீட் எதுவும் இல்லையா? ஆனா உங்களுக்கு இல்லாதா, கொடுத்துட்டா போச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.